நம்ம எண்ணங்க நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கு நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கு நேரத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க அந்த கொஞ்ச நேரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யாம கெடுதல் இல்லாம நானும் என்று நினைக்காம கூட சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழ்றதுதான் வாழ்க்கை அப்படி தான் உண்மையான மனுஷன் ஒன்னு சொல்ற நல்லா தெரிஞ்சுக்கோ நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான் கைவிட மாட்டான் கேட்ட உங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பாட்டு கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு குறை வைக்கிறான் குறைய வைக்கல என்ன நம்ம ஆண்டு மறந்து சித்தப்பா வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் கேம வச்சுங்க கஷ்டப்படாம ஏதும் கிடைக்காது கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது உலகத்திலேயே சிறந்த மருந்து எது தெரியுமா எது சாப்பாடுதான் அளவா சாப்பிட்டா மருந்து அளவுக்கு மீறி சாப்பிட்டா ஆவிஷம் கண்ணா பண்ணீங்க தான் கூட்டமா வரும் சிங்கம்

ரொம்ப தூரம் போயிட்டேன் புல்லா முடிச்சுட்டு தான் திரும்பி வர முடியும்